மதுரை மண்டலத்தில் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய அண்ணன் விஆர்கே.கவிக்குமார் அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறோம்.
எனக்கு சற்று முன் பேசி அமர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தனியரசு அவர்களுக்கு இந்த மேடையின் வாயிலாக எங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தின் வாயிலாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு சமூகத்திலிருந்து தொடர்ந்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார் அண்ணன். இதையே நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் நம்ம சமூக மக்கள். ஏன்னா தன் மக்களுக்காக தொடர்ந்து 10 வருடங்கள் சட்டசபையில் குரல் கொடுத்துருக்காரு. அந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரமாக தான் இன்னைக்கு அண்ணன் பார்க்கப்படுறார். அதுதான் அவர் சொன்னார் இந்த மேடையில், ஏன்னா நான் வந்து இயக்க ஆரம்பித்தேன், இதே கோயம்புத்தூர்ல ஆரம்பித்தேன், ராம்நாட்டிலேருந்து அந்த ராமநாதபுரத்துலேருந்து உருவாகி வந்தேன். இதை வந்து நம் சமூக மக்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். இதே மாதிரி தான் மற்ற சமூகங்களையும் இதே ஒரு கட்டமைப்பு தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், திரைப்பட தலைவர் அவர்களுக்கும், எனக்கு முன்னாடி பேசுகின்ற திரைப்பட நடிகர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கள போராளிகளுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வை கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு மேலாக சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தம்பி முரளி அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருக்க அனைத்து தம்பிகளுக்கும், இந்த விழாவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு பல்வேறு, அதாவது இங்கே இதுன்னு கிடையாது, எந்த ஒரு நிகழ்ச்சினாலுமே அந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த நிகழ்வில் வந்து முதலாளாக இருந்து எல்லா வேலையும் பார்ப்பாப்புல வரலாற்று ஆய்வாளரான என் பாசத்துக்குரிய தம்பி சோழப்பாண்டி அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமாக வந்திருக்க ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தலைவர் ராம்குமார் அவர்களுக்கும், இவர் நம்ம ராம்குமாரை பற்றி இந்த இடத்துல சில வார்த்தைகள் சொல்லிக்கிறேன். இந்த தேவர்ன ஜிஓ பற்றி நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டு தான் இருக்கோம். கடந்த ஒரு 2 வருடங்களாக என்ன பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த தேவர்ன ஜிஓவுக்கு வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து கொண்டு போகணும்னே பல்வேறு பகுதியில் மக்களை நம்ம சந்திக்கணும். ஏன்னா இதை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. ஏன்னா 96 இந்த ஜிஓ வந்து அதிமுக ஆட்சியில் போடப்பட்டுச்சு. ஒரு நல்ல ஜிஓ தான். இதை பற்றின விழிப்புணர்வை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதனால நம்மளுக்கு என்ன என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். இன்னைக்கு வன்னிய சமூக மக்கள் நீங்கள் பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 100 மேற்பட்ட அந்த இனக்குழுக்களை ஒன்றிணைத்து வன்னியர் என்று அந்த ஜாதியை உருவாக்கி அந்த அவங்க இன்னைக்கு 10.5 தனி அந்த ஒதுக்கீடு வாங்கிட்டாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சொல்லி அவங்க ஒரு 8, 7, 7, 8 ஒரு சாதி அமைப்புகளை ஒன்றிணைத்து அவங்க வாங்கிட்டாங்க. அண்ணன் தெரியும், வெள்ளாளர் சமூகம் 38க்கு மேலே நினைக்கிறேன், 30, 40க்கு மேலே நினைக்கிறேன். அவங்க வந்து இன்னைக்கு வெள்ளாளர் சமூகம்ன்ற ஒரு சமூகத்தை கட்டமைப்பில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த தேவர்ண சமூகம், அதாவது கள்ளர் மறவர் அகமுடையார், இந்த சமூகத்துக்கான அங்கீகாரம், அதாவது ஒரு சமூகம் தன்னை மேம்படுத்தி கொண்டு போகணும், தனக்கான அதிகாரம் வேணும்னா சும்மா வந்து நம்ம ரோட்டில் வந்து கத்துறதுனாலையோ எதுவும் பண்ணுறதுனால வந்து எங்கேயுமே அதிகாரம் கிடைக்கவே கிடைக்காது. அண்ணன் தெளிவாக சொன்னார், சட்டமன்றத்தில் போய் உங்களுக்கான அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், அனைத்து பதவி இது எல்லாமே வந்து மக்களால் தேர்ந்தெடுத்து போகிற பதவிகள். மக்கள் இந்த பதவிகளால் வச்சு மட்டுமே தான் உனக்கான அதிகாரத்தை எடுக்க முடியுமே ஒழிய, உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறதாலேயோ உணர்ச்சி பூர்வமாக நம்ம அந்த உணர்ச்சி விஷயமா பண்ணுறதாலேயோ கடந்த காலங்களில் நம் சமூகம் ஏன் அரசியல் தோத்து போச்சு, அதுக்கு பல்வேறு உதாரணம் சொல்லிட்டே போகலாம். ஐயா சண்மையா பாண்டியன் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அது அவர் வந்து அரசியலாக கொண்டு போக விட்டார். அதனால தான் வந்து அவரோட அந்த அரசியல் தோற்கடிக்கப்படுச்சு. இந்த தன்னை வந்து அரசியல் படுத்தாமல் விட்டார். அதுக்கப்புறம் வந்து 98ல் வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டுச்சு. அது அரசியல் இயக்கமாக வந்துச்சு. அந்த அரசியல் இயக்கம் தன்னை ஒரு ஒரு ஸ்டேஜில் கொண்டு போனாங்க. ரைட் தான், அது கரெக்டாக தான் போச்சு. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் அவங்களால ஆக முடியல. அந்த அந்த இடத்த வந்து கைப்பற்ற முடியல. தொடர்ந்து இப்போ கடந்த சட்டமன்றத்தில் கூட அவங்க ஒரு சீட்டு வாங்கினாங்க. அந்த 3 சீட்டில், அதாவது அண்ணன் வாண்டியார் ஒரு சீட்டு வாங்கினார், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம், பசும்பொன் தேசிய கழகம், ஆளுக்கு ஒரு சீட்டு வாங்கினாங்க. அவங்களால வெற்றி எடுக்க முடியல. அந்த வெற்றியை ஏன் எடுக்க முடியல, அந்த வெற்றியை நம்ம ஏன் கொண்டு போக முடியலன்னு தான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இந்த சமூகத்துக்கான ஒரு கட்டமைப்பை கொண்டு போக முடியும். அதுதான் அரசியல் அதிகாரம். அரசியல் அதிகாரமற்ற அந்த சமூகம் சிதைக்கப்படும், அழிக்கப்படும். அதான் உண்மை. நம்ம வந்து எக்ஸாஸ்டாக பேச முடியாது. நம்மளோட பின்னோக்கி தான் நீங்கள் பார்க்கணும். இந்த சமூகம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எங்க மூவேந்தர் நீங்கள் கிடையாது, முக்குலத்தோர் நீ கிடையாது, பாண்டியர் நீ கிடையாது, தேவர் நீ கிடையாது. இதெல்லாம் சிதைப்பு தான். இந்த சிதைப்புக்கு நீங்கள் எங்கே போய் குரல் கொடுத்தால் எங்கே போய் பேசணும், அதெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். சும்மா வந்து திரைப்படங்களை பார்த்துக்கிட்டு அதை பார்த்து நம்ம கத்துறதுனாலையோ திரைப்படத்தினால வந்து இந்த சமூகத்தை வந்து ஒரு பொழுதும் ஒரு இன்ச்சு கூட நீங்கள் நகட்ட முடியாது. அந்த சினிமா அதோடு முடிஞ்சிடும். இன்னைக்கு வந்து திரைப்படங்களை வந்து பல்வேறு சமூகங்கள் தனக்கான அங்கீகாரத்தை உள்ள அந்த திரைப்படத்தின் வாயிலாக கொண்டு போகணும்னு ஆசைப்படுறான். அதுதான் உண்மை. இன்னைக்கு திரைப்படத்தின் வாயிலாக அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க சமூக மக்கள்கிட்ட. அதே சமூகத்தை சார்ந்த நாமளும் திரைப்படங்கள் வாயிலாக நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியல. சும்மா விசில் அடித்தோம், கத்துனோம், அதில் ஒரு பாட்டு போடுறோம். இப்போ கூட ஒரு பாட்டு போட்டாங்க, அந்த பாட்டு திரைப்பட பாட்டு தான். நானும் திரைப்படம் பார்ப்பேன், 2.5 மணி நேரம் படத்தை பாட்டு வெளியே வந்துடுவேன். கருத்துக்கள் திரைப்படத்தின் மூலமாக விதைக்கப்படும் கருத்துக்கள் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கும், ஒரு சாமானியன் கொண்டு போய் சேர்க்கும். இன்னைக்கு நமக்கு தேவை என்ன? இன்னைக்கு இந்த சமூகத்துக்கான தேவை என்ன? அதிகாரம் மட்டும்தான். அரசியல் அனாதையாக்கப்பட்ட இந்த சமூகம் எதை நோக்கி நகல வேண்டும் ரொம்ப தெளிவாக சொன்னார் ஐயா. அண்ணன் தனியார் கிட்ட வந்து இப்போ பேசும்போது வந்து அவர் சமூகத்தை பற்றியே பேசலை, அதை நீ எல்லாம் புரிஞ்சுக்கணும். தேவர் சமூகம் எதை நோக்கி நகல வேண்டும், எப்படி நகல வேண்டும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. 2026 நீங்க போய் நிற்கணும், உங்களுக்காக பேச குரல் கொடுக்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேணும். எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடாக இருக்கு. அடுத்தடுத்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கான அதிகாரம் தான். கல்வி ரைட்டு ஓகே, அதில் ரொம்ப ரொம்ப மேம்பட்டு போயாச்சு அதிகமான. இப்போ நீங்கள் ஆப்பான மாசங்க தலைவர் பார்த்தீங்கன்னா அவரே ஒரு மருத்துவர் தான், ஒரு MBBS படித்த மருத்துவர் தான். இங்கே அண்ணன் சங்கிலி இருக்கார், அவர் ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தான். அங்கே பசுமுத்து எல்லாருமே படித்தவர்கள் தான். இதில் இன்னும் செக்டார் இருக்காங்க. இப்போ கூட சொன்னாங்க, திரைப்பட திரைப்படம் சொன்னாங்க, தொழிலதிபர் இருக்காங்க, நம்ம ராஜா தொழிலதிபர். அது இது மாதிரி தான் இந்த சமூகத்தில் இது எல்லாமே நிறைதான். இங்கே எங்கே வந்து நிறையில்லாமல் இருக்குன்னா அரசியல் அதிகாரம் மட்டும்தான் நிறையில்லாமல் இருக்குது. உங்களுக்கான விஷயங்களை ஒன்று ஒன்றையும் ரொம்ப கவனமாக வாக்கு வங்கியாக மாற்றினா மட்டும்தான் முடியும். இன்றைக்கி வந்து இந்த 3 இனங்கள் பார்த்துருப்பீங்க, பள்ளர், பறையர், அருந்ததியர், சக்கிலியர்னுவாங்க. அவங்களுக்கு வந்து உள்ளொதுக்கீடு கொடுத்தாங்க, 3% கொடுத்தாங்க. ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த உள்ளொதுக்கீடை திரும்ப வாங்குறாங்க. விடுதலை கட்சியிலேருந்து அப்பீல் போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போகிறாங்க, அது வராதுன்னு சொல்லி கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனும் அதை எதுக்குறாங்க, உள்ளொதுக்கீடு தராதுன்னு சொல்லிட்டு. இது எதுவுமே நம்ம மக்களுக்கு தெரியாது. எதுக்கு அவன் எதுக்குறான், ஏன் அதை பேசுகிறான், உள்ளொதுக்கீடுனா என்ன, அந்த என்ஜாய்மெண்ட்னா என்ன, இதை ஒடிக்கிறதுனா என்ன, எதுவுமே தெரியாது. உண்மைதான், இடஒதுக்கீடை பற்றி நம்ம பசங்களுக்கு டோட்டலாகவே தெரியாது. படித்த பசங்களுக்கே தெரியாதுன்னா நம்ம பாமர சாங்க மக்களுக்கு என்ன தெரியும்? தெரியவே தெரியாது. அதனால என்ன என்ஜாய்மெண்ட் கிடைக்கிது, அது மூலம் எல்லாமே கிடைக்கும். நீ உன்னோட சட்டமன்ற உறுப்பினர் கூட அந்த அந்த ஒதுக்கீடுக்குள்ளே தான் அது நிற்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு 60 ஆண்டு கால திராவிட ஆட்சிகளில் நம்ம மேடைகளை வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் தேவமாறு ஆண்ட பரம்பரை நல பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன். ஆனால் அரசியல் அதிகாரம் பார்த்தால் உனக்கான அதிகாரம் ஜீரோ, நீ கீழே நிற்கிற, திரும்ப நீ வந்து படியேறி தான் மேலே போகணும். எல்லா சமூகமும் தனக்கான அங்கீகாரத்தை மேலே அங்கே பதிச்சிட்டான். சட்டமன்றமாக இருக்கட்டும் பாராளுமன்றம், நம் சமூக மக்கள் தான் தனக்கான தலைவர்களை முறைப்படுத்த. அதான் அண்ணன் சொன்னார், ரொம்ப வருத்தப்பட்டார். 3 சீட்டு கொடுத்தாங்க, 3மே நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க. உண்மைதான், ரொம்ப மன வருத்தமான விஷயம். அந்த 3 பேரையும் நீங்கள் வெற்றி பெற வச்சிருக்கணும், வெற்றி பெற வைக்கலையே, சமூகம் தோற்கடிக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த சமூகம் யாரால் தோற்கப்படுகிறதுனா அதே நம்மளால் தான் தோற்கடிக்கப்படுகிறது. அதனால மற்ற சமூகங்களை நீ எதிரியாக பார்க்காமல் அனைத்து சமூக மக்களையும் ஒன்றிணைத்து, ஏன்னா அண்ணன் ரொம்ப தெளிவாக சொன்னார், தேவ சமூகத்தை பார்த்தா நாங்களாம் அப்படி இருக்கோம், கட்ஸான சமூகம். உண்மைதான்.
இந்த சமூகம் அனைத்து சமூக மக்களுக்கான ஒரு பாதுகாவலர்கள் தான். தைரியமாக, ஏன்னா ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற தேவரும் இந்த சமூகத்தில் பிறந்தவர் தான். ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த அந்த மருதுபாண்டியராக இருக்கட்டும், வேலுநாச்சியாக இருக்கட்டும், வாளுக்குவேலியாகட்டும், எல்லாருமே உங்கள் எல்லாரோட இறப்புமே ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தான். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தான், கார்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து தான். இன்றைக்கு நம்ம யாரை எதிர்க்கிறோம்னா அதே ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறோம், ஆளும் ஆட்சியாளர்களை எதிர்க்கிறோம். இன்னைக்கு நடைமுறையில் என்ன நடக்குது, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, அதெல்லாம் நம்ம யாருமே பார்க்கறது இல்லை. சாம்சங்கில் அங்கே பிரச்சனை நடந்துருக்கு, அதை பற்றி மக்கள் தெரியாது. ஏன்பா சாம்சங் என்ன பிரச்சனைகளுங்க தெரியாது. சாம்சங்கில் ஒரு அங்கே பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதுக்கு பிரச்சனை போகுது, அந்த தொழிலாளருக்கும் ஆட்சியாளருக்கும் என்ன பிரச்சனை போகுது, அதில் ஏன் கம்யூனிஸ்ட் போய் நிற்கிறான், எதுவுமே தெரியாது. அந்த சாம்சங்கில் நம்மால் வேலை வைப்பான், அவனுக்கும் தெரியாது. அங்கே அவன் எதுக்காண்டி போய் நிற்கிறான்? தன்னோட உரிமைக்காக. அந்த சாம்சங் நிறுவனத்தில் வந்து தனக்கான உரிமைக்காக போய் நிற்கிறான். முத்துராமலிங்க தேவர் வந்து மிக தெளிவாக இந்த மீனாட்சி மில் மதுரையில் இங்கே இருந்துச்சு, ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்து பண்ணுறார் அந்த மீனாட்சி மில்லுக்காண்டி. மக்கள் தொழிலாளருக்காக விடுப்பு வேணும். அதாவது என்ன சொல்றாரு, கர்ப்பிணி காலங்களை விடுப்பு வேணுன்றார். அதே தொழிலாளருக்காக எவ்வளவு விஷயங்களை பேசிட்டு போ. நீங்க தேவரும் படிக்கிறது இல்லை, யாரையுமே படிக்கிறது இல்லை. ஒன்னே ஒன்று படிக்கிறீங்க, சினிமாவை பார்க்குறீங்க, ரவுடிகளை ஃபாலோ பண்றீங்க, ரவுடிகளுக்கு கை தட்டுறீங்க, அவ்வளோதான். அதான் இங்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. ரவுடிகள் பின்னாடி நீங்கள் போகாதீங்க, அது இந்த சமூகத்துக்கான அங்கீகாரம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரவுடிகள் உங்களை சிதைத்து விடுவார்கள். இந்த சமூகம் தவறான பாதையில போய், நான் திரும்ப திரும்ப அது எல்லாமே பதிவு பண்ணிட்டே வரேன், தப்பான பாதையில போயிட்டு இருக்கீங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இங்கே பல்வேறு விஷயங்கள் இந்த சமூகத்துக்காக போயிட்டு இருக்கு, உங்களுக்கான அங்கீகாரம் போயிட்டு இருக்கு, எல்லாமே போயிட்டு இருக்கு. நீங்கள் ரவுடியாக மாறுறதும் ரவுடிகளை உதாரணமாக பார்க்கறதும் இதெல்லாம் ரொம்ப தவறான பாதை தம்பி. பாதைகளை மாற்றிக்கிங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அநீதிக்கு எதிராக யார் இங்கே குரல் கொடுக்கிறாரோ அவன்தான் தேவர். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே வந்து அநீதிக்கு எதிராக நிற்கணும். அதுதான் உங்களோட முதல் குறிக்கோளாக இருக்கணும். உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பம் சார்ந்த பொருளாதாரம், சார்ந்த கல்வி, சார்ந்த அரசியல், அரசியல் என்ற பாதையை உங்கள் வீட்டில் அனைவருக்கும் சின்ன சின்ன ஒன்று பிள்ளை சொல்லிக் கொடு. அரசியல்னா என்ன, எதனால அரசியல் இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நீ நகலவே முடியாது. உன் வீட்டை விட்டு நீ வெளியே வர முடியாது. நீ வீட்டை விட்டு வெளியே வந்தால் வெளியே அந்த சாக்கடை தோண்டி போட்டிருப்பான், அது அரசியல். குப்பை அள்ள மாட்டான், அது அரசியல். உனக்கு தண்ணி வராது, அது அரசியல். இதெல்லாம் எப்படி கேட்ப? தண்ணி நீ குடுறாம வந்து தண்ணி கொடுத்துருவானா, சாக்கடை தோண்டிடுவானா, க்ளீன் பண்ணிடுவானா? எதுவுமே பண்ண மாட்டான். உனக்கான அரசியல் அதிகாரம் இல்லாமல் இங்கே ஒரு சொட்டு கூட நீ வந்து நகல முடியாது. மிகவும் கவனமாக உங்களோட வாழ்க்கையை சரியாக தேர்ந்தெடுத்து சரியான பாதையில் போங்க. இங்கே வாக்குன்றது மிகப்பெரிய ஆயுதம். அந்த வாக்குன்ற ஆயுதத்தை மிக கவனமாக பயன்படுத்தி இனி வரும் காலமாக நமக்கான காலமாக மாற வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும் என்று இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி சொல்லி நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.